Okay okay. என்ன போட்டிருக்கீங்கன்னு ஒன்றும் தெரியலையே. உங்க போடுறவங்க தமிழில் போடுங்கப்பா, இங்கிலீஷில் போட்டால் எனக்கு புரியாது. கொஞ்சம் கொஞ்சம் தான் புரியும். நீ கம்முன்னு போறியா? கற்றது தமிழ், நல்லா கற்றிங்க தமிழை. தூக்கம் வருது. கொஞ்சம் லைக் வந்ததுன்னா போகலான்னு பார்த்தா. Bye, good night. உங்களை கல்லூரி பெண் என்று நினைக்கிறாங்க. ஆமாம், என் பையன் கல்லூரிக்கு போயிடுவான் மூணு வருஷத்தில். ம் வெரி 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 சுவிட்ச் மூடு சாந்தி. வந்தவங்களாம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீ வாயை மூடிட்டு போனா உனக்கு நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். கூந்தல் முன்னாடி போடுங்க. ம். கண்ணு முன்னாடி இருக்கா இல்லையா? தவறாக கமெண்ட் போடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் போட்ட திருந்தா ஜென்மங்கள் அப்படித்தான் இருக்கும். அதெல்லாம் ஒரு டைம் சொன்னால் திருந்தவே திருந்தாதுங்க. கொஞ்சம் பைத்தியங்கள்லாம் அப்படிதான் இருக்கும். கேட்காதீங்க.
அம்மா உகடு சர்க்கரை சேர்க்காத கா எவ்வளவு நீளம் இருக்கும்? என்ன பேருங்க? குணா ஏழுமலை. ஹாய்ப்பா, வணக்கம். கொஞ்ச நேரம் இருக்கும் ப்ரோ. ம். சரி பாய், எல்லாத்துக்கும் பாய். நாளைக்கு வருகிறேன், ஓகேவா? பாய் சோமு, பாய்.